ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறோம், எதற்காக நம்ம ஏற்ற வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளை தான் நம்ம திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுகிறோம். அதே போல் ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுகிறோம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனா வீடுகளில் எதற்காக பரணி தீபம் ஏற்ற வேண்டும், அதுவும் யம தர்மராஜாவிற்காக ஏன் ஏற்ற வேண்டும் என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். யமன் என்றால் அனைவருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்று கேட்கவும் தோணும். இதற்கு புராணத்தில் ஒரு சிறு கதையே இருக்குங்க. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடத்தும் பொழுது தேவர்கள் அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார் நசிகேதன் அப்பா. இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் கேட்டதையெல்லாம் கொடுக்கிறீர்கள்? இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தால் கடைசியில் என்ன இருக்கும்? யாராவது என்னை கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்களா என்று கோபமாக கேட்டார் நசிகேதன். இதை கேட்ட அவரது தந்தை, ஆம், உன்னையும் நான் தானமாக கொடுக்க போகிறேன் என்றார். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போறீங்க என அவரது தந்தையிட்ட கோபமாக கேட்டார் நசிகேதன். யமனுக்கு தான் உன்னை தானமாக கொடுக்க போகிறேன் என்று சொன்னார். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றார் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களை கண்டு பயமும் குழப்பம் அடைந்த நசிகேதன் இது பற்றி யம தர்மராஜாவிடம் பலவிதமான கேள்விகளை கேட்டார் நசிகேதன். மனிதர்கள் பூமியில் தான் எவ்வளவு துன்பங்கள் கஷ்டப்படுகிறார்கள், இங்கு வந்துமா அவர்களுக்கு தண்டனை? மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்ய வேண்டும் கேட்டார் நசிகேதன். அதற்கு யம தர்மராஜா கூறிய வழிகளில் ஒன்றுதான் இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. பரணி தீபம் வந்து திருக்கார்த்திகை முதல் நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் தாங்க. இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. டிசம்பர் 12ஆம் தேதி 8:20 மணி துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. யம தர்மராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நம் வாழும் போதும் சரி, நம் வாழ்க்கைக்கு பிறகும் சரி, துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு நாளை மாலை 6 மணிக்கு பிறகு இந்த விளக்கு ஏற்ற வேண்டும். பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். அந்த 5 விளக்குகளை இந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. அந்த பித்தளை தட்டில் வட்ட வடிவமாக 5 விளக்குகள் எல்லா திசையும் பார்க்குற மாதிரி வைக்கணும். அதற்கப்புறம் உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு அலங்காரம் செய்து கொள்ளுங்க. விளக்குகளுக்கு எப்பொழுதும் மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் வந்து திருக்கார்த்திகை இப்போ நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்களா, விளக்குகளில் எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்காக தான் விளக்குக்கு அடியில் நெயில் பாலிஷ் அல்லது பெயிண்டிங் ரெண்டில் ஏதாவது ஒன்று நல்லா அடியில் பெயிண்டிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச பிறகு நல்லா ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம்.
திருக்கார்த்திகை வந்து வெள்ளிக்கிழமை வருது இல்லையா? அந்த வெள்ளிக்கிழமை நாளில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. உப்புன்றாலே மகாலட்சுமி தாயாரின் அம்சமானது. அதனால் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உப்பு தீபம் ஏற்ற மொத்தம் 3 அகல் விளக்கு வேண்டும். நல்ல ஒரு பெரிய அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் அப்ளை பண்ணிட்டு அந்த பெரிய அகல் விளக்கில் உப்பு வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது அகல் விளக்கில் அர்ச்சதையை வச்சுருங்க. மூணாவது அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் பஞ்சத்திரை போட்டு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். நம்ம திருக்கார்த்திகை அப்போ 27 அகல் விளக்கை வச்சு விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது. ஏன் 27 அகல் விளக்குன்றா 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வண்ணமாக 27 அகல் விளக்கு வச்சு நம்ம திருக்கார்த்திகை அப்போ விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.